இன்றைய ஆதவன் பார்வையில் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அடுத்த கூனிப்பாளையம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ராமஞ்சி கண்டிகை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபரை வழிமறித்து ரகளையில் ஈடுபட்ட கஞ்சா போதை ஆசாமிகள். பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த முருகன் விஜயகுமார் உடனடி நடவடிக்கை எடுக்க கோரி பென்னாலூர் பேட்டை சி போர் காவல் நிலையம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டதால் பரபரப்பு.
நான் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் ஸ்ரீ கிருஷ்ணாபுரம் இதுலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் ஒரே ஒரு தெருவிளக்கு இல்லை, ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு இதுக்கு முன்னாடி, அதுக்கான கேஸும் எடுக்கலை. இப்போ ஊர் ஃபுல்லாகவே கூனிப்பாளையம் பஞ்சாயத்து ஃபுல்லாகவே கஞ்சா தான் சார். அதில் வந்து என் என் வீட்டுக்காரர் கூட ஜேசிபி ஆப்ரேட்டரு பத்து மணிக்கு வராங்க. அந்நேரத்துக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா எங்கள் வீட்டில் யார் பேசுவாங்க, யார் செய்வாங்க? ஒரு வழி வாக்காடு கூட இல்லை சார் எங்கள் ஊரில். கஞ்சா க குளம் இருந்தால் குளம் பக்கத்துலேயே அடிக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க. நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு கூட வர சார், ஆறு மணிக்கு ஆறு பேர் உட்காந்துக்கிறாங்க. எங்கள் மாமனார் வந்து கூட்டின்னு வந்தார். பசங்க வந்தால் லுங்கி எடுத்து வாயில வச்சுட்டு ஏய் ஏ உங்கள் அத்தை உங்கள் அம்மா அப்படி தான் பேசுகிறாங்க. இதே அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட கூட நான் தனியாக வார்னிங் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு கூட தெரியாது, தனியாக வார்னிங் பண்ணேன். அக்கா இது மாதிரி பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன்னு. இன்னைக்கு சொல்லி மூணு நாள் கூட ஆகல, என் மச்சினன் தான் இப்போ அடிப்பட்டவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே தலையில வெட்டிட்டு இருக்கிறாங்க. யார் சார் பதில் சொல்றது? என் நாத்தனார் பொண்ணை குத்துக்கிறாங்க. சின்ன குழந்தை சார், கல்யாணம் ஆகி மூணு மாதம் கூட ஆகல சார் அந்த பொண்ணுக்கு, அது மாதிரி வெட்டிக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே சொல்லலைன்னா பரவாயில்ல, பஞ்சாயத்தில் இது கூட சொல்லிடுறேன், தலைவர்கிட்ட கூட சொல்லிக்கிறேன் நான். ஆனால் இது மாதிரி பேசுகிறாங்கண்ணா, இது மாதிரி கஞ்சா அடிக்கிறாங்க சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு எங்கள் ஊர் ஆள் இருந்து யார் எங்கள் ஊர் பொம்பளைங்களை வலுக்கட்டாயமாக வலிச்சுன்னு வந்தோம் நாங்கள். யாருமே எங்கள் ஊருக்கு ரெஸ்பான்ஸே பண்ணல. அந்த ராமஞ்சிகர கிருஷ்ணாபுரம்னாவே ஒரு கேவலமாயிடுச்சு சார் எங்களுக்கு. எந்த ஒரு எந்த ஒரு வசதியுமே இல்லை எங்களுக்கு.